Welcome to our academy. Already சிஆர்பிஎஃப்ல இருந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தது. அந்த நோட்டிஃபிகேஷன் வீடியோ எல்லாரும் பார்த்துருந்தீங்க. அந்த வீடியோ கீழேயே நிறைய பேர் வந்து நெகட்டிவ் மார்க் இருக்குதா, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன, நிறைய விதமான கேள்வி கேட்டிருந்தீங்க. எல்லா கேள்விகளுக்காக இப்போ இந்த சிஆர்பிஎஃப் எக்ஸாமோடைய எக்ஸாம் பேட்டர்ன், அதாவது எந்தெந்த செக்ஷன்ல எவ்வளவு மார்க்ஸ் கேட்குறாங்க, எவ்வளவு கொஸ்டின் கேட்குறாங்க, அதுக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்குதா இல்லையா, அதுக்கப்புறம் அந்த போர்ஷனுடைய சிலபஸ் ரொம்ப முக்கியம். ஓகே, சிலபஸ் கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்போ அதுதான் அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். எக்ஸாம் பேட்டர்ன் மட்டும் சிலபஸ். ஓகே, இப்போ எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் மொத்தம் நாலு செக்ஷனா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Part A, B, C, D. Okay, நாலுமே நாலு டிஃபரண்ட் சப்ஜெக்ட். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் சொல்றாங்க. ஓகேங்களா? சேம் ஆஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இருபத்தஞ்சு மார்க்ஸ், அதாவது ஒரு கொஸ்டினுக்கு ஒன் மார்க் அப்படிங்கிற விதத்துல வந்து நமக்கு வந்து அலோகேஷன் இருக்குது. அதே மாதிரி general knowledge and general awareness twenty five question twenty five marks, elementary mathematics twenty five questions twenty five marks, English அதாவது ஹிந்தி. ஓகேங்களா? தமிழோ ரீஜனல் லாங்குவேஜ் எதுவும் கிடையாது, இங்கிலீஷ் அல்லது ஹிந்தி சூஸ் பண்ணணும். அது twenty five questions twenty five marks. டோட்டலா ஆட் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு exam, two hours duration. Okay, இது நீங்க பார்த்து வச்சுக்கணும். இப்போ நிறைய பேர் கேட்டது நெகட்டிவ் மார்க் இருக்கா இல்லையா. ஓகே, ஆக்சுவலி இந்த எக்ஸாம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு எஸ்எஸ்சி ஜிடி உடைய சிலபஸ் தான் அப்படியே இருக்குது. நீங்க பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அப்ப there will be negative marking of point two five marks for each wrong answer. அதாவது ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க்ஸ். அதாவது நாலு கொஸ்டின் நீங்க ரைட்டா பண்ணிட்டு, சாரி நாலு கொஸ்டின் தப்பா பண்ணீங்கன்னா ஒரு கொஸ்டினோடைய மார்க் வந்து போயிடும். அதுதான் நாலுல ஒரு பங்கு வந்து நமக்கு வந்து டிடக்ஷன் பண்றாங்க, நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஓகே, இப்போ இந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட் இருக்கக்கூடிய சிலபஸ் நம்ம பார்க்கலாம். ஜெனரல் ரீசனிக்கு என்ன சிலபஸ், ஜிகேக்கு என்ன சிலபஸ், எலிமெண்டரி மேக்ஸுக்கு இங்கிலீஷ்க்கு என்ன சிலபஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங். இப்போ ரீசனிங்னா எல்லாருமே நீங்க ஆல்ரெடி நம்மளுடைய வீடியோஸ், ஓகே, ரீசனிங் இருக்க எல்லா டாபிக்ஸ்க்கும் நீங்க ஆஸ் யூஸ்வலாக எப்பவுமே நம்மளோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. எப்பவுமே உங்களுக்கு டெய்லியும் அல்லது ஒன் ஒன் வீக் ஒன்ஸ் வந்து நம்ம கண்டிப்பா வந்து வீடியோஸ் தனியா வந்து ரீசனிங்காக அதிகமான வீடியோஸ் வரும். அப்போ வீடியோஸ் பொறுத்த ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நார்மலாக நிறைய படிக்க வேண்டிய தேவையே இல்லை. ஓகேங்களா? சிம்பிளா புரிஞ்சுக்கிட்டா போதும். அதுதான் ரீசனிங். ரீசனிங்னாலே நம்ம எப்படி நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கொள்கிறோம். ஓகே, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வெர்பல் ரீசனிங். ஓகே, வேர்ட்ஸ் இல்லாம நான் வெர்பல் ரீசனிங் இருக்கு. அடுத்து அனாலஜிஸ், அடுத்து similarities and differences, spatial visualisation, spatial orientation, visual memory, discrimination, then observation, relationship concepts, arithmetical reasoning and figural classification. அதாவது படங்களை வச்சு அதை எப்படி எப்படி கிளாசிஃபிகேஷன் பண்ணணும், இதுல என்ன ட்ரையாங்கிள் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்களை கேட்பாங்க. அடுத்து அரித்மெட்டிக் நம்பர் சீரியஸ் கேள்வி கேட்பாங்க. அடுத்து நான் வெர்பல் சீரியஸ், அங்க நான் வெர்பல் ரீசனிங் இருக்குது, இங்க நான் வெர்பல் சீரியஸ் வரும். அடுத்து கோடிங் டிகோடிங், ஈஸியான ஒரு டாபிக் கோடிங் டிகோடிங். இது எல்லாமே வேற சில டாபிக்ஸ் கூட வரும். ஓகே, இப்போ எல்லா டாபிக்ஸுமே நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோஸ் நீங்க கவர் பண்ணிட்டே வருவீங்க. ஓகே, அதே மாதிரி இந்த டாபிக்ஸ்க்கான எல்லா ஜெனரல் இன்டெலிஜென்ஸ், மேக்ஸ் எல்லாத்துக்குமான புக்ஸும் நம்ம அகாடமியில அவைலபிளா இருக்கு. அகாடமியில புக்ஸ் அவைலபிளா இருக்கு. நீங்க வேணும் விருப்பப்படுறவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி புக்ஸ் டீடைல்ஸ் கிடைக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ரீசனிங் முடிஞ்சது. அடுத்து ஜிகே அண்ட் ஜெனரல் அவேர்னஸ். ஜிகேங்கிறது வந்து ரொம்ப வாஸ்ட் சிலபஸ் தான். ஓகே, கொடுத்துருக்கிறது ஒரு லைன்ல கொடுத்துருவாங்க, ஆனா படிக்க வேண்டியது எக்கச்சக்கமா இருக்கும். ஓகேங்களா? அப்போ பேசிக்கா நீங்க வந்து லைட்டா கரண்ட் அஃபேர்ஸ் நீங்க இதை படிச்சு வச்சுக்கணும். அதே கொடுத்துருப்பாங்க, கரண்ட் ஈவெண்ட்ஸ் இருக்கும். இது அல்லாம பேசிக் கான்செப்ட், அதாவது ஸ்டாட்டிக் பார்ட்னு ஒன்று இருக்கும், எப்பவுமே மாறாத, ஹிஸ்டரியில மாறாத, ஜியாகிரபியில மாறாத விஷயங்களை நம்ம படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? First general awareness of the environment, சுற்றுச்சூழல் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து கரண்ட் ஈவெண்ட்ஸ் சொல்லிட்டாங்களா பாருங்க, கரண்ட் ஈவெண்ட்ஸ் அவங்களே ஓப்பனா கொடுத்துட்டாங்க. அப்போ ரீசெண்டா ஏதாவது அவார்டு வாங்கினாங்களோ, அது சப்ஜெக்ட் ரிலேட்டடா ஏதாவது ஒரு முக்கியமான இன்சிடென்ட் நடந்ததோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டா ஆஸ்கார் அவார்டு கொடுத்துருந்தாங்களா, ஆஸ்கார் அவார்டு இந்தியாவில இருந்து எந்த மூவிஸ்க்கு என்ன கான்செப்ட் கொடுத்தாங்க, ஓகே, அப்ப வெளிநாடுகள்லையும் யார் பெஸ்ட் ஆக்டர், பெஸ்ட் பிலிம் எது, இந்த மாதிரி ஆஸ்கர் அவார்டு பத்தி இது எத்தனையாவது ஆஸ்கர் அவார்டு, ஓகே, இந்த மாதிரி பேசிக்கான டீடைல்ஸ் வந்து கரண்ட் ஈவெண்ட்ல என்ன விஷயம் நடந்ததோ அது சம்பந்தமா நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நியூஸ் பேப்பர் ரீடிங் அப்படின்னா பப்ளிகேஷன்ஸோட விஷயங்கள் இதெல்லாம் நம்ம படிச்சுக்கலாம். ஓகே, அடுத்து ஸ்போர்ட்ஸ். ஓகே, நம்மளுடைய இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்னாலே அதிகமா கொஸ்டின்ஸ் இந்த ஜென்ரல் நாலேஜ் டாபிக்ல இருந்து ஸ்போர்ட்ஸ்ல இருந்து ஒன்னு அல்லது ரெண்டு கொஸ்டின் கேட்டுருவாங்க. சம்திங் கேம் ரிலேட்டடா கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா ரீசெண்டா அந்த கேம்ல இருந்து ஏதாவது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு டிராபியோ அல்லது ஏதாவது கப் நடந்ததுன்னா அது சம்பந்தமா கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டென்னிஸ்ல Wimbledon, Australia Open, U S Open tennis அது சம்பந்தமாகவோ, அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பெசிபிக் கேம்ல ஒரு சில லெட்டர்ஸ் இருக்கும், அதாவது ஒரு சில வேர்ட்ஸ் இருக்கும். For example L B W word relates to which game கேட்கலாமா? இது ஈஸி, எல்லாருக்குமே தெரியும். எல்பிடபிள்யூ என்னது? லெக் பிஃபோர் விக்கெட் வந்து கிரிக்கெட்ல விளையாட கிரிக்கெட்ல யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட். அப்போ இந்த மாதிரி வார்த்தைகளை வச்சு பேசிக்கா கேட்கலாம். அப்படி ஏதாவது டிராபி யார் வின் பண்ணியிருந்தா, யார் ரன்னர் யார், இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் கேட்பாங்க. அடுத்து ஹிஸ்டரி, நார்மலா ஏன்ஷியன்ட், மிடிவல், மாடர்ன் எல்லா ஹிஸ்டரியும் தரவா படிச்சுதான் ஆகணும். ஆர்ட் அண்ட் கல்ச்சர், எங்கெங்க என்ன பில்டிங் இருக்குது, என்ன புக்ஸ் எழுதிருக்காங்க, என்னென்ன மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, இதெல்லாம் படிக்கிறது. அடுத்து ஜியாகிரபி, நம்ம இந்தியாவோட ரிவர்ஸ், கம்யூனிகேஷன் எல்லா விஷயத்தையும் படிக்கிறோம். எக்கனாமிக் சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எக்கனாமிக்ஸ் சம்பந்தமா ஃபைவ் இயர் பிளானு, அப்புறம் எக்கனாமிக்ஸ் டாக்ஸேஷன் என்ன, இன்ஃபிளேஷன் என்ன, பேசிக்கான விஷயங்களை படிக்கிறோம். அடுத்து ஜென்ரல் பாலிட்டி. ஓகே, ரெண்டு ஒரே டாபிக், ஜென்ரல் பாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக். ஓகே, அது நமக்கு என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது, ஆர்டிகல்ஸ் என்ன, ஷெட்யூல்ஸ் என்ன, இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்கள். இந்தியன் கான்ஸ்டியூஷன் அதே தான் இது இங்கேயும். சயின்டிபிக் ரிசர்ச், சயின்ஸ் சம்பந்தமா ஏதாவது என்ன இஸ்ரோல இருந்து என்ன சேட்டலைட் லான்ச் பண்ணிருக்காங்க, பேசிக் சயின்ஸ். ஓகே, இது எல்லாமே கேட்பாங்க. ஜென்ரல் நாலேஜ் கொஞ்சம் வாஸ்ட் தான். ஓகேங்களா? ஆனாலும் செலக்டிவா படிச்சீங்கன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி செலக்டிவா படிச்சீங்கன்னா ஜிகேல நீங்க மார்க் எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்போ ஜிகேயோட சிலபஸ் முடிஞ்சது. அடுத்து எலமெண்டரி மேத்தமெட்டிக்ஸ், மேக்ஸ்ல இருந்து அடுத்த டாபிக். ஓகே, இப்போ எலமெண்ட் அவங்களே சொல்லிட்டாங்க எலமெண்டரி மேத்தமெட்டிக்ஸ் தான். இப்போ டென்த் லெவலோட கம்மியாக தான் இருக்கும். ஸோ டென்த் லெவல் தான், ஆல்ரெடி அதை விடையும் கம்மியாக லெவலில் தான் இருக்கும். கொஸ்டின்ஸ் எல்லாம் ரொம்ப பேசிக் லெவலாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப யோசிச்சு எழுதுற மாதிரி தான் இருக்காது. ஓகேங்களா? அடுத்து நம்ம அது ஃபர்ஸ்ட் டாபிக் தான் நம்பர் சிஸ்டம், பேசிக்கா நம்பர் சிஸ்டம். அடுத்து computation of whole numbers and decimals and fractions of and relationship between the numbers and fundamental arithmetical operations, percentage, Ratio, proportion, average, interest, profit loss, discount, mensuration, time distance, time and work, etcetera. Okay, இது எல்லாமே பேசிக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய, வாழ்க்கையில யூஸ் பண்ணக்கூடிய மேக்ஸ் தான். அது நமக்கு வந்து இங்கிலீஷ்ல கொடுத்து நம்ம ஒரு சென்டென்ஸா மேக் பண்ணி அதை மேத்ல இருக்கு, நாலு ஆப்ஷன் இருக்க போகுது. ஓகே, அதை வச்சு ஈஸியா செஞ்சிடலாம். ரொம்ப டிஃபிகல்ட்டா ஃபீல் பண்ண வேண்டிய கஷ்டமே கிடையாது. ஓகேங்களா? அடுத்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் எல்லாரும் கஷ்டம் ஃபீல் பண்ணக்கூடியது. அந்த டாபிக்கோடைய syllabus. Candidates ability English and his her would be tested. அதாவது நமக்கு இங்கிலீஷ் எப்படி வருது அதை டெஸ்ட் பண்றதுக்காக அந்த சிலபஸ். ஓகேங்களா? அப்போ பேசிக்கா ஃபர்ஸ்ட் சினானிமிஸ் அனானிமிஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம என்னது எதிர்ச்சொல் அல்லது நேர்ச்சொல் என்ன சொல்ல தமிழ் அப்படி போகும்ல, இந்த ஒரு சொல்லுக்கு எதிரான சொல் எது, இந்த சொல்லுக்கு இணையான சொல் எது, அதுதான் இந்த சினானிமிஸ் அனானிமிஸ். அடுத்து ஸ்பெல்லிங் டிடெக்ஷன். ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு லெட்டர் கொடுத்துருவாங்க, அந்த லெட்டருடைய கரெக்டான நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. அந்த நாலு ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷன் கரெக்டான ஸ்பெல்லிங்ல இருக்கு இந்த மாதிரி கேட்பாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் டிக்ஷனரி அப்படி கொடுத்துருவாங்க, அது ஏதாவது ஐயோ அல்லது டிஓ ஏதாவது மாத்தி கொடுத்துருவாங்க, எது கரெக்டா இருக்குன்னு சொல்லணும், அதுதான் ஸ்பெல்லிங் டிடெக்ஷன். அடுத்து வெக்காபுலரி, அதாவது என்ன ஒரு வார்த்தைக்கு என்ன மீனிங் இந்த மாதிரி கேட்பாங்க. அடுத்து சென்டென்ஸ் கம்ப்ளீஷன். ஓகே, ஒரு ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருவாங்க, அது டேஷ் கொடுத்துருவாங்க, அந்த சென்டென்ஸை என்ன வேர்ட் போட்டா கரெக்டா கம்ப்ளீட் ஆகும், கிராமர் படிக்கணும் இதுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி எரர் ரெகக்னிஷன், இதுக்கும் கிராமர் தான். எப்போ எங்க எந்த இடத்துல வாஸ் வரும், எந்த இடத்துல இஸ் வரும், எந்த இடத்துல இஃப் வரும், இந்த மாதிரி விஷயங்கள் தான் எரர் டிடெக்ஷன் சொல்லணும். அடுத்து சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர், அடுத்து பார்த்தீங்கன்னா கிராமர், பேசிக் கிராமர் தான். அடுத்து யூசேஜ் ஆஃப் வேர்ட்ஸ், எந்தெந்த இடத்துல என்னென்ன வார்த்தைகளை யூஸ் பண்ணணும். ஜம்பிள்டு சென்டென்ஸ், இது ரொம்ப முக்கியமானது கேட்போம். ஓகே, ஒரு அஞ்சு சென்டென்ஸா கொடுத்துட்டு எது ஃபர்ஸ்ட் வரும் எது செகண்ட் வரும், ஒரு ஸ்டோரியை பேஸ் பண்ணி ஒரு அஞ்சு சென்டென்ஸ் கொடுத்துருவாங்க, இந்த சென்டென்ஸ் ஃபர்ஸ்ட் வரும், இது அதுக்கு அடுத்து வரும், அந்த மாதிரி வந்து ஜம்பிள்டு சென்டென்ஸ் கொடுப்பாங்க. அடுத்து பேசிக் நாலேஜ் அப்படின்னு சொல்ற இடியம் ஃப்ரேசஸ், இது ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு சில இடியம் நம்ம கிளாஸ் நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம் யூடியூப்லயே, ஒரு சில ஸ்டேட்மெண்ட் மாதிரி வார்த்தையை கொடுத்துட்டு அது என்ன மீனிங் பண்ணுது, இதுதான் இடியம் ஃப்ரேசஸ். ஓகே, அடுத்து ஃபில் இன் த பிளாங்க்ஸ். ஓகேவா, ஒரு ஹோல் பேராகிராஃப் கொடுத்துட்டு அது அங்கங்க டேஷ் போட்டுருவாங்க, அதுல என்ன வார்த்தை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபில் இன் த பிளாங்க்ஸா வந்து கொடுக்குறாங்க. ஓகே, இப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுடைய மொத்தம் syllabus. Okay, exam pattern syllabus சொல்லியாச்சு, நெகட்டிவ் மார்க் இருக்குது, ஒரு நல்ல ஒரு எக்ஸாம், பல்க் வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஆண்களுக்கும் எல்லாருமே இருக்குது. கிட்டத்தட்ட ஆண்களுக்கு ஒன்பதாயிரம் வேகன்சிக்கு அதிகமாக இருக்கு இந்தியா முழுவதும். தமிழ்நாட்டில் எவ்வளோ வேகன்சி பார்த்துக்கோங்க. ஓகே, அப்போ இந்த அளவுக்கு வேகன்சிங்கிறது நம்ம இப்பவே பயன்படுத்திக்கிட்டு சிலபஸ்ல என்ன இருக்கோ அதை மட்டும் படிச்சுக்கோங்க, இப்பவே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.